அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் கைது செய்யப்பட்ட திரு சந்திரகாந்தன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டத்திறனியாக ஆயராகிறார் உதயன் கம்மம்பில அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றம், அது உச்ச நீதிமன்றமாக இருக்கலாம் அல்லது வந்து நீதிமன்றங்களுடைய தீர்வுகள் கிடைக்க பெற்றவர்கள் அந்த பத்திரங்களை வந்து கொண்டு போய் கொடுத்து தேர்தல் ஆணையகத்தில் வந்து மீண்டும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அதே மாதிரி அனுர திசநாயக்க அவர்கள் வந்து எதிர்வருகின்ற 17ஆம் திகதி யாழ்ப்பாணம் வந்து போகிறார் அப்படின்ற ஒரு விஷயமும் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என்பிபி அரசாங்கம் வந்து வடக்கை தம்வசப்படுத்துவதற்கு முயல்கிறது, இப்படி ஏமாற்று வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சுரேஷ் பிரேமச்சந்திரன் வந்து சொல்லியிருக்கார். இது சம்பந்தமான செய்தியை வந்து விரிவாக பார்க்க போறோம். அது மட்டுமில்லாமல் தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஏற்கனவே பிரச்சனைகள் வருகின்ற பொழுது பேசாம இருந்தவர்கள் இப்பொழுது வந்து தங்களை குற்றம் சாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி வடபகுதியினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் தெரிவித்திருக்கார். இது சம்பந்தமாக நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். தையிட்டி விகாரை பிரச்சனை தொடர்ச்சியாக ஒரு பேசுபொருளாக இருக்குது. நான் இதுக்கு முதல் தந்த வீடியோவில் நான் இது சம்பந்தமாக நான் பேசியிருக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுடைய காணிகள் கொடுக்கப்படாமல் அங்கே வந்து சிங்களவர்களை குடியமர்த்துகின்ற விஷயங்களில் வந்து மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இப்போ இருக்கின்ற தேசிய அரசாங்கம். ஆனால் இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் உடனடியாகவே இவர்களால் இந்த விஷயத்துக்கு வந்து தீர்வு பெற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக திரு கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து மக்களோடு சேர்ந்து நின்று ஆர்ப்பாட்டத்தை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டு கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் எல்லாரிடமுமே வந்து இது சம்பந்தமாக பேசிய பொழுதும் இதற்கான தீர்வுகள் கிடைத்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கான தீர்வுகள் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் என்பிபி அரசாங்கம் அல்லது வந்து ஜனாதிபதியோ இந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் அண்மையில் இடம்பெற்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய வேட்பாளர் அறிமுகத்தில் வந்து வடபகுதியினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார், ஏற்கனவே இது சம்பந்தமாக நீங்கள் அடிக்கல் நாட்டுகின்ற பொழுது அமைதியாக இருந்துவிட்டு, அதன் பொழுது எதுவுமே பேசாம இருந்துவிட்டு, அல்லது வந்து அதற்கான நீங்கள் இந்த விகாரைகள் கட்டுவதற்கான விஷயங்கள் வந்து அரசாங்கத்தினால் பல ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களால் முன்வைக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் அவர்களிடம் வந்து கையூட்டுகள் எல்லாவற்றையும் பெற்றுவிட்டு கள்ள மௌனம் காத்துவிட்டு இப்பொழுது வந்து எங்களிடம் வந்து இது சம்பந்தமாக கேட்பது அல்லது வந்து இது சம்பந்தமாக போலி வேஷம் போடுவது அப்படின்றது வந்து இதனால வந்து தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடம் வந்திருக்கின்ற ஆதரவை குறைப்பதற்காக நீங்கள் செய்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, ஒரு போலியான வேஷம் போடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி, இதனால தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரஜீவன் அவர்கள் சொல்லியிருக்கார். அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக இந்த என்பிபி அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி சபை அதனை கைப்பற்றுவதற்காக பல்வேறுபட்ட விதமான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதும் வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏனைய சுயேட்சை குழுவாக இருக்கலாம் அல்லது வந்து இதர கட்சிகளாக இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து தேசிய மக்கள் முன்னணியோ அல்லது என்பிபி அரசாங்கமோ வடபகுதியில் வந்து தேர்தல் ஆணையகத்துடன் சேர்ந்து நின்று கொண்டு மற்ற கட்சிகள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாத வகையில் வந்து எல்லாரையும் தடை செய்துவிட்டு என்பிபி அரசாங்கம் எல்லா இடமுமே சென்று உடனடியாகவே வந்து இந்த வேட்பாளர்கள் அறிமுகம், மக்களை சந்திப்பது, அது மட்டும் இல்லாமல் தேர்தல் பிரச்சாரங்களை வந்து அளவுக்கு அதிகமாக செய்வதும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. என்பிபி அரசாங்கம் வடக்கில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையுமே வந்து தாங்கள் வென்றுவிட வேண்டும் அப்படின்ற முனைப்பில் வந்து ஈடுபட்டு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இன்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை வந்து செய்திருக்கார். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பேச்சாளராக இருக்கிற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் வந்து ஊடக மையத்தில் வந்து இன்றைக்கு வந்து வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, வடபகுதியில் இருக்கின்ற அத்தனை உள்ளூராட்சி சபைகளையும் வந்து அவர்களே தாங்கள் வென்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி என்பிபி அரசாங்கம் வந்து அவர்களுடைய ஜேவிபி கட்சியினுடைய உள்நோக்கத்தையே வந்து வெளியில காட்டுகிறது அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும், அது மட்டுமல்லாமல் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அல்லது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரே சமமான தீர்வு என்று சொல்லி கொண்டு வந்த இந்த என்பிபி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட மற்ற கட்சிகள் வந்து வாக்களிக்க கூடாது அல்லது மற்ற கட்சிகளை வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து காரணம் சொல்லி அவர்களை வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய விடாமல் அவற்றை எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு தாங்கள் மட்டுமே வேட்பு மனுக்களை செய்து தங்கள் இந்த உள்ளூராட்சி சபையில வந்து வடக்கு உள்ளூராட்சி சபையை வந்து கைப்பற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்துல வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக அவர் சொன்ன விஷயம் வந்து அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து மீன்பிடி அமைச்சர் என்கின்ற வகையில வந்து அவர் இலங்கைக்கு பூராவும் தான் மீன்பிடி அமைச்சராக இருக்க வேண்டுமே ஒழிய அவர் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு அமைச்சராக இருக்கிறார். இதுல வந்து என்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாது. அது மட்டுமில்லாமல் ஒரு அமைச்சராக பேச வேண்டிய வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே வந்து அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை வந்து அமைச்சர் அவர்கள் பேசுகிறார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார். யாருன்னு சொன்னா சுரேஷ் பிரேமச்சந்திரன். அது மட்டும் இல்லாமல் இந்த வடபகுதிக்காக நாங்கள் வந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்ததனால வந்து வந்த விளைவுகளை எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நாங்கள் தீர்மானிப்போம். தமிழ் கட்சிகளாக இருப்பவர்கள் எல்லாருமாக சேர்ந்து நாங்கள் இதுக்கான ஒரு முடிவை கட்டுவோம் அப்படின்ற வகையில தன்னுடைய இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்காரு சுரேஷ் பிரேமச்சந்திரன்.
எதிர்வருகின்ற 17ஆம் திகதி வடபகுதிக்கு விஜயத்தை, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு வந்து விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா. அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் வராம விட்டதன் விளைவாக அவருக்கு வந்து வடபகுதி மக்கள் வாக்களிக்கவில்லை என்பது வந்து அவருடைய ஒரு நோக்கமாக இருக்கலாம். அந்த வகையில தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து வந்திருந்தாரு. வந்து அது சம்பந்தமாக வாக்குகள் சேகரித்து பாராளுமன்றத்துக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு போயிருந்தார். அது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துடைய டிசிசி கூட்டங்களில் வந்தது மட்டும் இல்லாமல் பருத்தித்துறை தென்மராட்சி பகுதிகளில் போய் மக்களை சந்தித்து தங்களுடைய NPP அரசாங்கத்தினுடைய ஆதரவை கூட்டுவதற்கான செயற்பாடுகளை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க. ஆனால் இதில் இன்னும் நிறைய விடயங்கள் இந்த ஜனாதிபதியினுடைய வருகையில் அவை வந்து பேசப்படுது. அதாவது வந்து ஜனாதிபதி வருகின்ற பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வட தென்பகுதியிலிருந்து தான் மக்களை கொண்டு வந்து இங்கே தேர்தல் பிரச்சாரங்களுக்கு வந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். மக்களினுடைய தொகையை அளவுக்கு அதிகமாக காட்டுவதற்காக, தங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான மக்கள் தங்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள் அப்படின்றதை காட்டுவதற்காக தென்பகுதியிலிருந்து மக்களை வந்து பஸ்களில் கொண்டு வந்தார்கள் அப்படின்ற ஒரு பேச்சு பொருள் இருந்தது. இந்த வகையில் அண்மையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் இது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். அதாவது வந்து இந்த அமெரிக்காவினுடைய வரி திட்டம் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது தான் வந்து வெகு விரைவில் மன்னாருக்கும் அதே மாதிரி வடபகுதி யாழ்ப்பாணத்துக்கும் வந்து ஜனாதிபதி அவர்கள் வருவதாக சொல்லியிருந்த விஷயத்தை வந்து ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வருகின்ற 17ஆம் தேதி நாளை இல்லை நாளை மறுதினம் NPP அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பதற்காகவோ அல்ல அது சம்பந்தமான நடவடிக்கைகள் சம்பந்தமாக பிரச்சார பணிகளில் ஈடுபடுவதற்காக வடபகுதிக்கு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற அனுர திசநாயக் அவர்கள் வருகிறார். இது சம்பந்தமான விஷயங்கள் ஏற்கனவே செய்திகளாக வெளியிருந்தாலும் நான் இதுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட திகதி அப்படின்றது வந்து எதிர்வருகின்ற 17ஆம் திகதி அவர் அங்கே வருகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இனி அங்கே வந்து எவ்விதமான தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெறுகிறது அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாக இருந்துதான் பார்க்க வேண்டும். வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு அதுக்கப்புறமாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கில் நீதிமன்றங்கள் தீர்வு பெற்றதுக்கு அப்புறமாக மீண்டும் அந்த வேட்பு மனுக்களை வந்து கொண்டு போய் தாக்கல் செய்யலாம் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு வந்து இதனை தெரிவித்திருக்கிறது. நிராகரிக்கப்பட்ட அத்தனை கட்சிகளும் வந்து நீதி கோரி வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாங்க நீதிமன்றத்தில் வந்து அந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாவற்றுக்குமே வந்து வழக்கு தாக்கல் செய்து அதுக்கப்புறமாக அவர்களுடைய தீர்வுகள் பெற்றுக்கொண்ட அரசாங்கம் வந்து அரசாங்கம் இல்ல, அந்த கட்சிகள் வந்து அந்த தீர்வுகளை கொண்டு போய் தேர்தல் ஆணைக்குழுவில் கொடுத்து உடனடியாகவே வந்து தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணைக்குழு வந்து தெரிவித்திருக்கிறது.
மட்டக்களப்பில் கைதாகிய பிள்ளையான் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டத்தரணியாக உதயன் கம்மம்பில வந்து ஆயராகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான செய்தி நேற்று ஒன்று வந்திருந்தது. அதாவது வந்து ரணில் அவர்கள் சந்திப்பதற்காக கேட்டபொழுது அது வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உதயன் கம்மம்பில இப்பொழுது வந்து அவருக்கு ஆயராக வந்திருப்பதாக சொல்லப்படுறது. அதில் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் வைக்கப்பட்டிருக்கின்ற கிழக்கு மாகாண முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையான் அவர்களை சந்திக்க சந்தர்ப்பம் வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து உதயன் கம்மம்பில வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதன்படி பிள்ளையானை சந்திக்க வந்து கம்பன் பிளவுக்கு வந்து அனுமதி வந்து வழங்கப்பட்டிருப்பதாக செய்திகள் ஏற்கனவே காலை வந்திருந்தது. ஆனால் இதுக்கப்புறமாக இப்பொழுது வந்து செய்தி வெளியாகிறது. அவர் வந்து அதாவது வந்து அந்த சிஐடியினருக்கு முன்னால் போய் சந்திச்சார் அப்படின்னு சொல்லி அவர் அது சம்பந்தமான விஷயங்களை வந்து திரு யாருன்னு சொன்னால் பிள்ளையான் அவர்களோடு பேசிக்கொண்டார் அப்படின்ற விஷயங்களும் வந்து தற்பொழுது செய்திகளாக வெளியாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் வந்து இவர் விளக்கமறியலில் வந்து தடுப்பு காவலில் வந்து வச்சிருக்கப்பட்டிருப்பதாக 2006ஆம் ஆண்டு இடம்பெற்ற கிழக்கு மாகாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒருவர் வந்து காணாமல் போன வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனால் அண்மையில் வேறு வேறு செய்திகள் வந்து வருகின்ற பொழுது குறிப்பிட்ட பிள்ளையான் அவர்களை விசாரிக்கின்ற பொழுது அங்கே நிறைய தங்களுக்கு ஆதாரபூர்வமான கருத்துக்கள் அல்லது வந்து ஆதாரபூர்வமான விஷயங்கள் வந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் அரசாங்கம் வந்து செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றது. இந்த பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் வந்து அளவுக்கு அதிகமான நிதி கொடுக்கல் வாங்கல்கள் வந்து யாருன்னு சொன்னால் ராஜபக்ச அரசாங்கம் வந்து செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதுக்கு பின்புலங்களில் நிறைய விஷயங்கள் இன்னும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் கருத்து சொல்பவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான செய்திகள் வெளியில வருகின்ற பொழுது ஆதாரபூர்வமாக வருகின்ற சில செய்திகளை நாங்கள் வெளியில சொல்கின்ற பொழுது சில செய்திகள் பொய்யாக இருக்கின்ற பட்சத்தில் அது வந்து ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதனால ஆதாரபூர்வமான செய்திகள் வெளியில வருகின்ற போது இது சம்பந்தமான தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.